ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி இந்திய பொருளாதாரத்தில் இருக்கிற இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகளில் பற்றி இருக்கிற முக்கியமான ஒரு டாபிக்ஸ் மட்டும், அதாவது டாபிக்ஸ் தான், நான் ஒரு பாயிண்ட்ஸ் மட்டும் பார்த்துட்டு கலந்து போயிட்டே இருக்கலாம். நம்மளுக்கு நிறைய டாபிக்ஸ் இருக்குது, எல்லாத்தையும் கவர் பண்ணணும். ஸோ எது இம்பார்ட்டனோ அதை மட்டும் நான் சொல்லிகிட்டே வரேன். ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு PDF வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் நான் கொடுத்துட்றேன், அதை டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம இந்திய பொருளாதாரத்தை கலப்பு பொருளாதாரம் சொல்கிறோம். அது ரெண்டு எப்படின்னா, தனியார் துறையும் பொதுத்துறையும் இணைஞ்சு சீரிய முறையில் செயல்படுறது தான் கலப்பு பொருளாதாரம் சொல்கிறோம். ரெண்டாவது இயல்புகளில் முக்கிய பங்கு வகிக்கிறது எதுனா வேளாண்மை தான். இந்தியாவில் 60% மக்கள் தொகை வேளாண்மை மற்றும் வேளாண்மை சார்ந்த நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். அடுத்த பாயிண்ட் என்னென்னா, இந்தியாவில் 17% மொத்த உள்நாட்டு உற்பத்தி வேளாண் துறையிலிருந்து மட்டுமே கிடைக்கிறது. ஸோ நம்ம பார்த்த இந்த ரெண்டு பாயிண்ட்டும், இந்தியாவில் 60% மக்கள் வேளாண்மை பற்றியும் அப்புறம் 70% மொத்த உள்நாட்டு உற்பத்தி பற்றி ரெண்டுமே வந்து ப்ரீவியஸ் கொஷினை பற்றி தான் நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து வர பாயிண்ட் எதுனா வளர்ந்து வரும் சந்தை. நான்காவது பாயிண்ட் வந்து வளர்ந்து வரும் பொருளாதாரம். இந்த வளர்ந்து வரும் பொருளாதாரத்தில் ஒரு ரெண்டு பாயிண்ட் இம்பார்ட்டன்ட் பார்ப்போம். உலக பொருளாதார மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வந்து GDPயில் வந்து 7வது இடத்தை இந்தியா பெற்றுள்ளது. சரியா? அதுக்கப்புறம் வாங்கும் சக்தியில் வந்து 3ஆம் இடத்தை பெற்றுள்ளது. இது ரெண்டுத்தையும் இம்பார்ட்டன்ட் கொஷின் தான், ப்ரீவியஸ் கொஷின்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நம்ம இந்தியா என்ன பண்ணியிருக்குன்னா, விரைவான பொருளாதார வளர்ச்சியில் விரைவாக இந்திய பொருளாதாரம் வந்து என்ன பண்ணியிருக்குன்னா G20 நாடுகள் இடம்பெற்றுள்ளது. இது நமக்கு ஒரு மகிழ்ச்சி தர விஷயம். அடுத்த பாயிண்ட், வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரம், பேரளவு உள்நாட்டு உற்பத்தி, நகரப்பகுதி விரைவான வளர்ச்சி, நிலையான பேரளவு பொருளாதாரம், மக்கள் தொகை பகுப்பு. அடுத்த ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பார்ப்போம். நம்ம நாட்டின் மக்களின் வாழ்க்கை தரத்தின் அளவில் எப்படி நம்ம குறிக்கிறோன்ற மூணு விஷயத்தை குறிக்கிறாங்க. ஒன்று வந்து மனிதவள மேம்பாடு HDI, ரெண்டாவது வந்து வாழ்க்கை தர குறியீடு PQLI, மூணாவது மொத்த உள்நாட்டு மகிழ்ச்சி குறியீடு ஜஸ்ட் GNHI. So நம்ம வந்து ஃபஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னா மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு. இது வந்து ப்ரீவியஸ் கொஷின்ஸில் வந்தது. ஸோ நான் அதை ஃபுல்லாகவே எடுத்து போட்டிருக்கேன். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் தான் சொல்லிட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் போய் ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு GNHI, அவரோட எக்ஸ்பிளனேஷன் என்னென்னா gross national happiness index. So இந்த மொத்த நாட்டு மகிழ்ச்சி என்ற துறை யார் உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1972 பூடான் நாட்டின் நான்காவது மன்னரான ஜிக்மே சிங்கே வாங்சு என்பவர் உருவாக்கப்பட்டது. சரிங்களா? அவர் ஒரு 4 கொள்கையின் அடிப்படையில் தான் இதை வந்து உருவாக்கியிருக்காரு. அவரோட கொள்கை எதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிலைத்த முன்னேற்றம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கலாச்சார மேம்பாடு, சிறந்த நிர்வாகம் போன்றவற்றை வச்சு இவர் கொண்டது. அடுத்தது வந்து பார்ப்போம் மொத்த தேசிய மகிழ்ச்சி GNH, gross national happiness. அது வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான், பட் இருந்தாலும் அதோட ஒரு சில பாயிண்ட்ஸில் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்துருங்க.
இது பூடான் அரசாங்கத்தை வழிநடத்தும் ஒரு தத்துவமாகும். GNH என்பது பூட்டான் அரசியலமைப்பு ஜூலை 18, 2008 சட்டப்பூர்வமாக்கி பூட்டான் அரசு அமைத்துள்ளது. GNH என்ற வார்த்தையை மறுபடி பார்த்தது தான் 1972 பூட்டான் அரசு வந்து அது வந்து உருவாக்குனார்னு. அவர் எங்கே சொன்னார் இந்த வார்த்தையை அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. பம்பாய் விமான நிலையத்தில் நிதிமுறை, அதாவது ஃபினான்ஷியல் டைம்ஸ் என்ற பிரிட்டிஷ் பத்திரிகையாரிடம் நேர்காணலில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த GNP இருக்குல்ல, அதை விட GNH தான் வந்து மிக முக்கியம் சொல்லியிருக்காரு. எப்படின்னா, கிராஸ் நேஷ்னல் ப்ராடக்ட்னு ஒன்று இருக்குல்ல, அதை விட கிராஸ் நேஷ்னல் ஹாப்பினஸ் தான் சிறந்தது அப்படின்ற அவர் சொல்லியிருக்காரு. ஸோ நான் அந்த GNPயை தான் வந்து எக்ஸ்பிளனேஷன் கீழே கொடுத்துருக்கேன், கிராஸ் நேஷ்னல் ப்ராடக்ட்னு. ஸோ நம்ம அடுத்தது போயிட்டே வந்துடுவோம், ஜஸ்ட் மூவ் ஆகும். அடுத்து பார்ப்போம் GNHின் 4 தூண்கள் என்னென்னா, நம்மள ஃபஸ்ட் டைம் பார்த்தது தான், மறுபடியும் ஒரு டைம் கிளாஸ் பார்த்துருவோம். நிலையான மற்றும் சமூக பொருளாதாரம், சமமான சமூக பொருளாதாரம் வளர்ச்சி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கலாச்சாரத்தை பாதுகாப்பதும் மேம்படுத்துவதும் நல்ல ஆட்சி. இப்போது GNHின் 4 காலங்கள் பார்க்கலாம். உளவியல் நலன், உடல் நலம், நேரம் பயன்பாடு, கல்வி, கலாச்சார பன்முகத்தன்மை, பின்னடைவு, நல்ல ஆட்சி, சமூகத்தின் உயர்வு, சுற்றுச்சூழல் பன்முகத்தன்மை. ஸோ இப்போ வந்து GNHை பற்றி ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறதுனா HDI. HDI பற்றி நம்ம ஆல்ரெடி தெரியும், மறுபடியும் ஒரு டைம் பார்த்துக்கலாம். HDIனா என்னென்னா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ். HDI மேம்படுத்த ரெண்டு பேர், யார் யாருன்னா பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த மகபூப் உல் ஹக்கும், ரெண்டாவது வந்து அமர்த்தியா குமாரசன் இந்தியாவை சேர்ந்தவர். எப்போ மேம்படுத்தினாங்கன்னா 1990. இது வந்து யார் வெளியிட்டது அப்படின்னு கேட்டால் ஐக்கிய நாடுகள் முன்னேற்ற கழகம், திட்டம் UNDP வெளியிட்டது. ஸோ எந்த வருஷம்னா 1990 தான். இதோட 3 முக்கிய இது எதுனா வாழ்நாள் குறியீடு, கல்வி குறியீடு, மொத்த உள்நாட்டு உற்பத்தி. இப்போது நம்ம இது வந்து ஒரு இன்ஸ்மா எழுதியிருக்கேன். இந்திய பொருளாதாரம் வேலைவாய்ப்பற்ற வளர்ச்சி என்ற பண்பை மட்டுமே கொண்டுள்ளது. இதுவும் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான், அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது UNDPயின் அறிக்கை எப்போனா 2016 188 நாடுகளில் வந்து இந்தியா 131 நாடாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ கரண்ட் அஃபேர்ஸில் என்ன இருக்குன்னா 2022 191 நாடுகளில் இந்தியா 132 இடத்த வந்து அடைஞ்சு கொஞ்சம் மேல்நிலை வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. மனித மேம்பாட்டு குறியீட்டுக்கான கணக்கீடானது மனித வளர்ச்சிக்கான முக்கிய அம்சங்களை புறக்கணித்துள்ளது அப்படின்னு யார் சொன்னதுன்னா பிஸ்வஜித் குகா. இவர் உருவாக்குறது என்னென்னா HDI 1, HDI 2, HDI 3 and HDI 4. இவர் வந்து மொத்தம் ஒரு 4 விஷயத்தை வந்து இது சேர்த்தா இந்த HDI வந்து கம்ப்ளீட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அது எது எதுன்னு சொல்லிட்டு நம்ம HDI புறக்கணிச்சதை இவர் வந்து சொல்லியிருப்பார். அது எது நான் சொல்கிறேன் அவர் சொன்ன விஷயங்களை.
புறக்கணித்த விஷயங்கள் மொத்தம் 3. 1 வாழ்க்கை தரம், வறுமை ஒழிப்பு, நகரமாதல். இதை மூணுத்தையும் இணைச்சிருந்தாக்கா HDI வந்து பூர்த்தியாக இருக்கும். இது வந்து அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பார். ஓகேவா? அடுத்தது பார்ப்போம். HDIயில் முதல் 3 நாடுகள் வந்து எப்பவுமே நார்வே, ஆஸ்திரேலியா, சுவிட்சர்லாந்து தான் இருக்கும். பட் இப்போ 2020 வந்து கணக்கெடுப்பின்படி என்ன ஆயிருக்குன்னா, சுவிட்சர்லாந்து வந்து ஃபஸ்ட்டும், நார்வே இரண்டாவதும், ஐஸ்லாந்து மூன்றாவதும் வந்திருக்கு. ஜஸ்ட் பாயிண்டோடு கொடுத்துருக்காங்க. பாயிண்ட் ஒரு பாயிண்ட் அதிகமாகி சுவிட்சர்லாந்து மேலே வந்திருக்கு. ஸோ லாஸ்ட் டைம் நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா, எடுத்த உடனே HDI ஃபஸ்ட்டுன்னா நார்வே போட்டிருப்போம். இந்த மாதிரி அதை பண்ணாமல் 2022 அப்படின்னு அவங்க மென்ஷன் பண்ணிட்டாவே நம்ம சுவிட்சர்லாந்து போட்டுருவோம். அடுத்து பார்க்கலாமா? PQLI பார்த்துருவோம். செயல்திறன் குறியீட்டு எண். So PQLI physical quality of life index உருவாக்கியவர் யாருன்னா மோரிஸ் டி மோரிஸ். இவரோட 3 விஷயங்கள் எதுனா, எதிர்பார்ப்பு ஆயுட்காலம், குழந்தை இறப்பு விகிதம், எழுத்தறிவு விகிதம். இவரோட குறியீட்டெண் எவ்வளோன்னா 1லேருந்து 100 வரைக்கும் வரும். ஸோ 1 என்பது என்னென்னா ஒரு மோசமான ஒரு செயல்பாட்டை குறிக்கும். அது வந்து எப்போனா 1960 இந்த கயானா பிசாவு அப்படின்ற ஒரு நாடு என்ன பண்ணியிருக்கோம்னா பெற்று விட்ருக்கோம். அதோட வயது என்னவா இருந்திருக்கும் ஆயுட்காலம்னா 28 வயசுல அவங்களுடைய இறப்பு வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற மாதிரி இருக்கும். அது மீன் அவங்க இறந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறதால தான் அதோட அளவு ஃபஸ்ட்டில் நிற்கிது. ஸோ மிக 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 சிறப்பான செயல்பாடு அப்படின்றது 100 குறிக்கும் இல்லையா? அது வந்து ஸ்வீடன் நாட்டு 1973 அடைஞ்சு விட்டதுன்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட் இருக்குது. இதை நீங்கள் இப்போ பார்த்துக்கோங்க. அடுத்த ஒரு பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். இந்தியாவில் அதிக மக்கள் தொகை இருப்பதால் அது இந்திய பொருளாதார வளர்ச்சிக்கு பெரிதும் தடையாக உள்ளது அப்படின்னு ஒரு பாயிண்ட்ஸ் எழுதியிருக்கேன். இதுவும் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான், அதை பார்த்து அதில் நோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு சில பார்த்துருவோம். PQLIக்கும் HDIக்கும் உள்ள வேறுபாடு அப்படின்னா, HDIயில் வந்து வருமானம் சேர்க்கப்படுகிறது, PQLIயில் வருமானம் நீக்கப்படுகிறது. அடுத்து வந்து உடல் மற்றும் பணம் சார்ந்த மேம்பாடு வந்து HDI, ஆனால் உடல் சார்ந்த மேம்பாடு வந்து எதுனா PQLI. அடுத்து வந்து இந்தியாவில் மக்கள் தொகை போக்குகள் பார்ப்போம். காலரா, பிளேக், இன்ஃப்ளூயன்சா போன்ற கொள்ளை நோய்கள் மற்றும் பஞ்சம் காரணமாக 1911லேருந்து 21 மக்கள் தொகை எதிர்மறையாக குறைந்துள்ளது. ஸோ இது முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷினை பற்றி அதை எடுத்தேன் நான். பெரும் பிரிவினை ஆண்டு வந்து 1921, சிறு பிளவு ஆண்டு வந்து 1951, மக்கள் வெடிப்பு ஆண்டு 1961, மக்கள் தொகை மாறுதல் ஆண்டு 2011. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது நான் ஜஸ்ட் கரண்ட் அஃபேர்லேருந்து எடுத்த மாதிரி இது. ஸோ இதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்திய மக்கள் தொகை வந்து 142.6 கோடி இருக்குது இப்போ லாஸ்ட்டு கணக்கெடுப்பில். ஆனால் சைனா வந்து மக்கள் தொகையில் வந்து 142.57 கோடி இருக்குது. அதாவது இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இதுக்கு முன்னாடி உலக மக்கள் தொகையில் வந்து சைனா தான் வந்து ஃபஸ்ட் இடம் சொல்லியிருந்தோம் இல்லையா? அதை பீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு 0.3% நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா கொஞ்சம் மேலே போயிருக்கோம். அப்போ நம்ம உலக மக்கள் தொகை நம்ம முதல் இடத்துல நிற்கிறோம். இதை தான் சொல்ல வந்தேன், வேறு எதுவும் உலகத்துன்னு தெரியல. ஸோ அடுத்து இருக்கிற ஒரு ப்ரீவியஸ் கொஷின்ஸை பார்த்து நோட் பண்ணது தான். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வள்ளுவரோட திருக்குறள் வந்து உற்பத்தி காரணை பற்றி எப்படி சொல்லியிருக்காருன்னா, பெருமவற்றுள் யாமறிவது இல்லை அறிவறிந்து மக்கட்பேறு அல்ல பிற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். அடுத்து வந்து நம்ம 11th இருக்கிற பொருளாதாரம் ஃபுல்லாக பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்த்துட்டு நம்ம முடிச்சிட்டோம்னா இந்த இந்திய பொருளாதார ஃபஸ்ட்டு டாபிக் கவர் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வங்கியல் பற்றி படிப்போம், அதாவது ரிசர்வ் வங்கியை பற்றி பார்ப்போம். Thank you very much.